காவல்துறையினரின் யுக்திய நடவடிக்கை தொடரும். இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் யுக்திய நடவடிக்கை நிறுத்தப்படாது என காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை முல்லேரியாவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது குறிப்பிட்டார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகளை இல்லாதொழிக்கும் நோக்கில் ஏழு மாதங்களுக்கு முன்னதாக யுக்திய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதனையடுத்து பாதாள உலக குழு செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு பல்வேறு வழிகளில் சவால்களை தொடுக்க தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிலையில் இவ்வாறான சவால்களுக்கு அஞ்சப் போவதில்லை எனவும் காவல்துறை உத்தியோகத்தர்களை அச்சுறுத்துவதன் மூலம் யுக்திய நடவடிக்கைகளை இடைநிறுத்த முடியாது எனவும் குறிப்பிட்டார். இந்த நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகள் முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்படும் வரையில் ஓயப்போவதில்லை எனவும் காவல்துறை மா அதிபர் தெரிவித்தார். சிறுவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்கப் போவதில்லை என தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டார். பல மில்லியன் ரூபாய் வருமானத்தை இழக்கும் இலங்கை போக்குவரத்து சபை. இலங்கை போக்குவரத்து சபையின் பனிரண்டு பிராந்தியங்களில் ஊவா மற்றும் ருகுணு பகுதிகளில் சொந்தமான டிப்போக்களில் அதிகளவு திருட்டு மற்றும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான டிப்போக்களில் நடத்துனர்கள் பயணச்சீட்டு வழங்காமல் பணம் பெற்றுக்கொண்டு நாளாந்தம் ஒரு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை சபைக்கு இல்லாமல் செய்து வருவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பேருந்துகளில் சோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனையடுத்து நாளாந்த வருமானம் பல லட்சம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். குறைந்தபட்ச பேருந்து கட்டணமான முப்பது ரூபாய்க்கு பற்றுச்சீட்டு கொடுக்காமல் பல நடத்துனர்கள் பயணிகளிடம் பணம் வசூலிப்பதாகவும் இதனால் பெரும் நஷ்டம் ஏற்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த கடுமையான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் பயணச்சீட்டு வழங்காமல் பணம் எடுக்கும் நடத்துனர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளால் முன்னெடுக்கப்பட உள்ள கவனஈர்ப்பு போராட்டம். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினாறாம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கபில்டன் போல் தெரிவித்தார். மேலும் இப்போராட்டத்தின் நோக்கம் எமக்கான வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்வது மாத்திரமின்றி எதிர்கால இளைய தலைமுறைகளும் எம்மை போல் அவல நிலையை எதிர்கொள்ளாமல் இருக்கும் வகையிலான கல்வி சீர்திருத்தத்தை வலியுறுத்துவதையும் மையமாக கொண்டுள்ளது. பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பிரச்சினை என்பது பட்டதாரிகளை மாத்திரமல்ல, அவர்கள் சார்ந்த குடும்பங்களையும் சமூகத்தையும் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார ரீதியாக வெகுவாக பாதித்துள்ளதுடன் எதிர்கால தலைமுறைகளையும் முழு சமுதாயத்தையும் மிக மோசமாக பாதிக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தற்போதைய தேர்தல் காலத்தில் எமக்கான பிரச்சினைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் ஏதேனும் ஒரு வகையிலான சாதகமான வாய்ப்பினை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். போராட்டங்கள் மூலம் மட்டுமே எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது எமது நாட்டை பொறுத்தவரை நிதர்சனமான உண்மை. எனவே இதனை உணர்ந்து அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளும் ஒன்றிணைந்து தொழில் உரிமைக்கான ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கு வலு சேர்க்கவும் என குறிப்பிட்டுள்ளார்.